வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், விவசாயத்துக்கு நீர் கட்டாயம் தேவை. அந்த நீரை எங்கிருந்து எடுக்கிறோம், அந்த எடுக்கப்பட்ட நீரை எப்படி நாங்கள் பயிர்களுக்கு செலுத்துகின்றோம், அதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். செய்முறையில் சின்ன ஒரு டீட்டெயில்ஸ், அதாவது தகவல், அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் விவசாயத்துக்கு தண்ணி தேவை என்பதை இந்த ஒரு ஃபோட்டோ உங்களை விளங்கப்படுத்தும். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது நீர்ப்பாசனத்தின் முக்கியமான வகைகள், அதைத்தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவது வகையாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறது ஆற்று நீர்ப்பாசனம். அதாவது ஊர் ஆற்றுலேருந்து அந்த தண்ணியை எடுத்து விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுறது தான் நாங்கள் ஆற்று நீர் பாசனம் என்று சொல்லுவோம். அதைத்தான் உங்களுக்கு 2-3 இமேஜ் போட்டிருக்கேன். இப்படி தான் இந்த சில சில அமைப்புகள் இருக்குது. ஆறு போகும், அதுலேருந்து தண்ணி எடுக்கிறது. ரெண்டாவதாக நான் பார்க்க போகிறது கிணற்று நீர் பாசனம். அதாவது நார்மலாக இந்த கிணற்று நீர் பாசனம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது வந்து ஒரு வயல்வெளியோ காணியில் ஒரு கிணறை வச்சு அந்த கிணறுல வந்து தண்ணி எடுத்து அதை விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுறதா இந்த கிணற்று நீர் பாசனம். மூன்றாவது நாங்கள் பார்க்க பாசனம் வந்து மழை நீர் பாசனம். அதாவது பெய்கிற மழைகள் வந்து எல்லா இடங்களும் கிடைக்கும் இல்லை, எல்லா நேரமும் கிடைக்கும் இல்லை. ஸோ அந்த பெய்கிற மழையை சேமித்து, மழை இல்லாத டைம், தண்ணீர் இல்லாத டைம் அந்த சேமித்த மழையை வச்சு, மழை தண்ணீரை வச்சு யூஸ் பண்ணுறதா அந்த மழை நீர் பாசனம். நாலாவது நாங்கள் பார்க்க போகிற பாசனம் வந்து ஏரி பாசனம். அதாவது வந்து குளத்தில் மாதிரி குளங்களிலிருந்து ஏரியின் மாதிரி அமைச்சு அதுலேருந்து வர தண்ணியை விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுறது. கூட வந்து அணைகள் கட்டி அதை ஏரியா மாற்றி அதுலேருந்து விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுறதா ஏரி நீர்ப்பாசனம். நாங்கள் பார்த்த நீர் பாசனத்திலிருந்து எப்படி விவசாய நிலங்களுக்கு நீரை செலுத்துதல், அதைத்தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். பண்டைய காலங்களில் விவசாய நிலங்களுக்கும் தோட்டங்களுக்கும் நீரை பாய்ச்சுவதற்கு இவ்வாறான முறையைத்தான் பயன்படுத்தியுள்ளார்கள். இதன் பெயரை கமலை முறை என ஊர் மக்களால் அழைக்கப்படுகின்றது. தற்பொழுது கிணத்திலிருந்து தண்ணியை எடுக்கிறதுக்கு மோட்டார்கள் யூஸ் பண்ணுறோம். அதாவது பெட்ரோல், டீசல், சோலார் பேனல் அதில் வச்சு நாங்கள் தண்ணியை வந்து கிணத்துலேருந்து தண்ணி எடுக்கிறோம். கிணத்துல இல்லாமல் வேறு வழியில் எடுக்கிறேன்னு சொன்னால் நிலத்தடி இருக்குது தானே, அந்த நிலத்தடியிலேருந்து குழாய் கிணறு ஒன்று அடித்து அதுலேருந்து தண்ணி எடுத்து விவசாய பயிர்களுக்கு தண்ணியை பாய்ச்சிடும். அதன் பிறகு என்னென்னு சொன்னால், இப்போ பாய்ச்சறது வந்து தண்ணி வந்து போச்சுன்னா உள்ளுக்குள்ள பாத்தி மாதிரி கட்டி, அதாவது ஒரு இன்ன கண்டுக்கு ஒரு தண்ணி போகணும் இப்படி ஒன்று பாத்தி மாதிரி கட்டி அதுலேருந்து தண்ணிகளை வந்து அனுப்பி கண்டுகளுக்கு பாய்ச்சப்படுற முறையும் ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து இந்த இதுகள் தான் இந்த ஃபோட்டோஸ், அந்த பாத்தி கட்டி தண்ணி பாய்ச்சுன்றது. அதுக்கு நவீன காலத்தில் வந்து சொட்டு நீர் பாசனம், மழைத்துள் பாசனம் அப்படின்லாம் காணப்படுது. இந்த அதுக்கு பிறகு நீர் டைரெக்டாக வந்து கண்டு கண்ட வேர்களுக்கே ஈரத்தன்மை வேணும்னு சொல்லி டைரெக்டாக நிலத்துக்குள்ளாலேயே தண்ணியை கொண்டு போய் விடுறது. அடுத்தது சொட்டு நீரில் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சம் டொட் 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 இது தண்ணிகளாக விடுறது. அந்த சிஸ்டம்லாம் நிறைய வந்திருக்கு. விவசாயத்தில் வந்து இப்பொழுது நிறைய முன்னேறி கொண்டு வருது நீர்ப்பாசன துறைகளில், நீர்ப்பாசனத்தில். அதைத்தான் நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள்.